அரசு என்ன செய்யுது? அவங்களுக்கும் செயல்திறன் கிடையாது. திருப்பி திருப்பி தவறான திட்டங்கள், பண மதிப்பிழப்பு, அவசர அவசரமா திட்டமிடாமல் ஒரு ஜிஎஸ்டி கொண்டாந்து அதுக்கு இருநூறு மாற்றங்கள், திருத்தங்கள். உலகத்திலேயே கொடூரமான நாலு மணி நேரம் அறிவிப்பு கொடுத்து லாக்டவுன், பொருளாதாரத்தை பாதாள சாக்கடையில் போய் சேர்த்து விட்டு இப்ப சொல்றாங்க பெரிய வளர்ச்சி வருது, பெரிய வளர்ச்சி வருது. நான் கேட்கிறேன், இந்த அளவுக்கு பெரிய வளர்ச்சி வந்தால் பங்களாதேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த பிறகு என்றைக்குமே பங்களாதேசத்தோடைய பொருளாதாரம் தலா உற்பத்தி இந்தியாவுக்கு மேல் இருந்ததே கிடையாது பல பத்தாண்டுகளாக. ஆனா இந்த பாஜக அரசுடைய திறமை என்ன? முதல் முதல் இன்றைக்கு பங்களாதேசத்தோடைய தனிநபர் தலா உற்பத்தி இந்தியாவை விட கிட்டத்தட்ட இருபது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இந்த ஆட்சி வரும்போது நம்மளது அவங்களோட நாற்பது சதவீதம் கூடுதலா இருந்தது. வெறும் பத்து ஆண்டுகளில் பங்களாதேசத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மடங்கு இருந்தாங்களே, பங்களாதேசத்துக்கு அடியில கொண்டு போய் சேர்த்தாங்க. இதுக்கு மேல சொல்றாங்க, நீங்க நல்ல அரசாங்கமும் நல்ல விளைவும் வேணும்னா டபுள் என்ஜின் சர்க்கார், அதாவது மாநிலத்திலையும் ஒன்றியத்திலையும் பாஜக ஆழ்ந்தால் தான் உங்களுக்கு நன்மைன்றாங்க. எவ்வளவு நல்லா கிழிச்சிருக்காங்க பாருங்க. உத்தரப்பிரதேசத்தில் பாஜக மாநில அரசு, ஒன்றியத்தில் பாஜக அரசு. பத்து ஆண்டுகளுக்கு முன் நம்மளை விட இருபது சதவீதம் மொத்த உற்பத்தியில், தலா உற்பத்தியில் நம்மளோட உற்பத்தியில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருந்த உத்தரப்பிரதேசத்தை பத்து ஆண்டுகள் டபுள் என்ஜினை வைத்து மொத்த உற்பத்தி நம்மளோட தொண்ணூறு சதவீதத்துக்கு குறைத்து தலா உற்பத்தி நம்மளுடைய முப்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு வந்துட்டாங்க. மூணுல ஒரு பங்கு கூட கிடையாது. இதுதான் டபுள் என்ஜினுடைய விளைவு.
அதாவது சமூக நீதி, அனைவருக்கும் கல்வி, மனித நேயம், அமைதி, சமூக ஒற்றுமை என்ற கருத்து எதற்கும் அவங்களுக்கு உடன்பாடு இல்லாததனால் இருக்கிறதையும் அழிக்கிறது தான் அவங்களுக்கு இருக்கிறதுலேயே சக்தியும் திறனும். அரசியல் வெற்றிக்காக, சுயநலத்துக்காக எது வேணாலும் செய்யக்கூடிய நபர்கள் அரசாங்கத்தை நடத்தவோ மக்களுக்கு பலன் அடைக்கிற அளவுக்கோ ஒரு திறன் கிடையாது. இதனால்தான் ஒன்றிய அரசில் நான் சொல்கிறேன், இந்த ஆட்சி நீடிச்சால் இந்தியாவே மறைந்துவிடும். இந்தியா என்ற நாடு நம்மளுடைய சட்டமைப்பே மறைந்துவிடும். ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, தேர்தல் பத்திரம் தகவல் வந்த பிறகு தெரியுது, ஜனநாயகம் என்றது முழுமையாக கொலை செய்யப்பட்டு இன்றைக்கு பணநாயகம், பாஜகவுடைய பணநாயகம் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது இந்த நாட்டில். பணநாயகம் என்ற விஷத்தை வைத்து ஜனநாயகத்தை முழுமையாக கொன்னுவிட்டார்கள். இந்த சூழ்நிலை மீண்டும் ஒரு முறை இந்த ஆட்சி வந்தால் நம் வாழ்நாளில் நம்ம அறிந்த இந்தியா, ஜனநாயகம், சட்டமைப்பு, வாழ்க்கை முறை அனைத்தும் அழிந்துவிடும். எனவே ஐந்து தேர்தல்ல நாலு தேர்தல் வந்து யாரு நல்லவர்கள், யாரு வல்லவர்கள், யாரு மனித நேயம் உள்ளவர்கள் என்றுதான் இது வரைக்கும் பேசியிருக்கிறோம். இன்றைக்கு நான் கூறுகிறேன், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஆட்சி ஜனநாயகத்தை பணநாயகம் என்ற விஷத்தை வைத்து கொன்ற ஆட்சி திருப்பி வந்தால் நாட்டுக்கு எதிர்காலமே கிடையாது, உங்க குடும்பங்களுக்கு எதிர்காலமே கிடையாது, தமிழ்நாட்டுக்கு எதிர்காலமே கிடையாது. எனவே இந்த தேர்தல் வாழ்வா சாவா என்ற தேர்தலாக நீங்கள் கருதி நாட்டுக்கும் நமக்கும் நம் தமிழ்நாட்டுக்கும் நம் குடும்பங்களுக்கும் நம் வரும் தலைமுறைகளுக்கும் எதிர்காலம் ஒளிமயமாக இருக்க வேண்டும் என்று விரும்பி நினைத்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் தோழர் வெங்கடேசன் அவர்களுக்கு திரளாக வந்து வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது உங்களுடைய எதிர்காலத்துக்காக நீங்கள் செய்ய வேண்டிய பணி. இது வேற யார் நன்மைக்கும் கிடையாது, உங்க நன்மைக்காக, உங்க குழந்தைகள் நன்மைக்காக. இனிமே சர்வாதிகாரித்தனமும் பணநாயகமும் இந்த நாட்டுக்கு பொருந்தாது. எங்களுக்கு வேண்டியது ஜனநாயகம், சுயமரியாதை, சமூக நல்லிணக்கம், சமத்துவம், கல்வி, வேலை வாய்ப்பு, இதுதான் எங்களுக்கு முக்கியம். எனவே நாங்கள் இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து மாபெரும் வெற்றி வெற்றியை பெற வைத்திருக்கிறோம் என்று தயவு செய்து இந்த தேர்தல் முடிவுகளின் மூலம் நாடு முழுவதும் இந்த பதில் நீங்கள் கொடுங்கள் என்று கேட்டு உங்கள் அனைவருக்கும் இங்கே கூடியதுக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். நாற்பதும் நமதே, நாடும் நமதே.